மலைக்கு நடுவில் வயநாட்டில் ஒரு சின்ன கிராமம் இருக்குது. காடுகளும் பழங்கால நெல் வயல்களும் சூழப்பட்ட ஒரு அழகான வீடு. அது ரொம்ப நாளாக அதை யூஸ் பண்ணாமல் அது ரொம்ப பாழடைஞ்சு போயிருக்கு. 50 வருஷமாக யாரும் யூஸ் பண்ணவே இல்லை அந்த வீட்டை. அந்த வீட்டு பக்கத்தில் யாரும் போகிறதும் இல்லை. அது ரொம்ப பழமையான மர வீடு. அந்த வீட்டை பற்றி விசாரித்தா அங்கே உள்ளவங்க சொல்கிறது, இந்த மாதிரி ஒரு குடும்பம் அந்த வீட்டில் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரே ஒரு இரவு வந்துச்சு, அந்த குடும்பம் அப்படியே மாயமாக மறைஞ்சிட்டாங்க. எந்த ஒரு சத்தமும் இல்லை, எங்கே போனாங்கன்னு தெரியல, எதுவுமே எஞ்சவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ரத்தமும் இல்லை, சடலமும் இல்லை. அன்னையிலேருந்து அவங்க எங்கே போனாங்கன்னே தெரியல யாருக்குமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அஞ்சனா ஒரு எழுத்தாளர், கொச்சினில் வேலை பார்க்குற ஒரு பொண்ணு. இந்த வீட்டை பற்றி அவங்களுக்கு ஒரு ஆர்வம் வந்திருக்கு. சரி, நம்ம இந்த வீட்டை பற்றி இன்வெஸ்டிகேட் பண்ணுவோம், நம்மளுக்கு ஏதாச்சும் கிடைக்கும்னு சொல்லிட்டு கொச்சின்லேருந்து கிளம்பி இந்த கிராமத்துக்கு வராங்க. வந்து பக்கத்தில் விசாரிக்கிறாங்க. எல்லாரும் அதை இதை சொல்கிறாங்க, இந்த வீட்டில் உள்ளவங்க எங்கே போனாங்கன்னு தெரில, நீ அந்த வீட்டு பக்கத்தில் போகாதம்மா, அது ரொம்ப ஆபத்து அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட அஞ்சனாக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. இதெல்லாம் என்ன கட்டுக்கதை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த வீட்டை பற்றி விசாரிப்போம்னு சொல்லிட்டு சாயங்காலம் கிளம்புறாங்க அந்த வீட்டுக்கு. கிளம்புனோன்னா நல்லா மழை பெய்யுது. அந்த மழையோடையே போகிறாங்க அந்த வீட்டுக்கு, எப்படியாச்சும் நான் கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீட்டு மெயின் என்ட்ரன்ஸ் வழியாக நுழையிறாங்க உள்ள. நல்ல பழமையான வீடுனால மரம்லாம் ரொம்ப சேதமாக இருக்குது. ஆனால் அந்த வீட்டுக்குள்ளே நிறைய ஃபோட்டோஸ் இருக்குது. யார் முகம்னு சரியாக தெரியல. ஆனால் வீடு முழுக்க வெறும் ஃபோட்டோஸ் மட்டும்தான் இருக்குது. இதை கவனிச்ச அஞ்சனா கிட்ட போய் பார்க்குறாங்க. ஆனால் அவங்களுக்கு முகம் சரியாக தெரியல. சரின்னு சொல்லிட்டு வீட்டை சுற்றி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. மழை நல்லா பெய்யவும் வெளியில் நல்லா இருட்டாக ஆரம்பிக்குது. இதை கவனிக்காத அஞ்சனா அவங்க வீட்டை சுற்றி பார்க்குற ஆர்வத்தில் இருந்தாங்க. இதோட Part 2 வேணுமா? மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.